இவ்வளவு நேரம் நாம் பேசணும். தற்போது இது குறித்து உளவியல் ரீதியாக இந்த மாதிரி படுபாதகமாக கொலைகார செயல்களுக்கு காரணம் நம்மோடு டாக்டர் யாழினி மனநல ஆலோசகர் எம்மோடு இணைகிறார். அம்மா வாங்க. இப்போ இந்த சம்பவங்களை எல்லாம் பேசினார் திரு பொன்வில்சன் அவர்கள்.
ஜெயா ப்ளஸில் இருக்கேன்.
நீண்ட நேரம் பல சம்பவங்களை சொன்னார்.
Jaya Plus
திரு ராமநாதன் அவர்களும் சொன்னார்கள்.
ஜெயா ப்ளஸில் இருக்கேன்.
இந்த கொலைகளை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற மிக கொடூரமான விளைவுகள், பாலியல் பலாத்காரத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாத பச்சிலம் குழந்தைகள், கல்லூரிகளில் சுய அறிவையும் சுயாதீனத்தையும் கண்ணியத்தையும் தந்தைக்கு சமமாக படித்துக் கொடுக்கிற ஆசிரியர்களின் பாலியல் பலாத்காரம், பொது இடங்களில், சாலைகளில், வேலை பார்க்கும் இடங்களில் என்ன நடக்கிறது?
வச்சுங்க. Jaya Plus.
ஒரு மருத்துவராக உங்களின் பார்வை
சரி சார், இது வந்து ரொம்ப துரதிர்ஷ்டமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா எங்கெங்கெல்லாம் பாதுகாப்புகள் வந்து ம மக்களுக்கும் சரி, பிள்ளைகளுக்கும் சரி, பெரியவர்களுக்கும் சரி நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுமோ அந்த நிலைகளில் எல்லாமே வந்து சமுதாயமாகவே நாம் தவறுகிற ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம்.
பார்க்கிறோம்.
இப்போ இதை நம்ம வந்து பார்த்தோம்னா மூணு முக்கியமான விஷயங்கள் இந்த மாதிரி அத்துமீறல்கள், அது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் மூன்று விஷயங்கள் வந்து நடக்கிறது.
மூன்று,
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதாவது பொறுப்புகளின் தட்டி கழித்தல், சுய பொறுப்பு, சமுதாய பொறுப்பு. இது நம்ம எல்லாருக்குமே வந்து நமக்கு அது இருக்கு. இந்த பொறுப்புகள், டிஃப்யூஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அது வந்து நம்ம நம்ம எந்த நிலைமையில எடுத்துக்கிட்டாலும் எந்த தனிநபராக இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்புணர்வு என்பது இருக்கிறது. நமக்கான பொறுப்புணர்வு, குடும்பத்திற்கான பொறுப்புணர்வு, சமூக சமூக பொறுப்புன்னு ஒன்று இருக்கு.
சமூக பொறுப்பு, சமூகத்திற்கான, ரொம்ப கரெக்ட்.
தனிநபர் என்ப கருத்தே கிடையாது சார். இங்க ஒவ்வொரு தனிநபரும் சமுதாயத்தை சார்ந்துதான் வாழறாங்க. ஒவ்வொரு சமுதாயத்தரும் தனிநபரை பொறுத்து தான் அவங்களோட செயல்பாடுகள் இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு சோஷியல் கன்ஃபார்மிட்டி, ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து எப்படி மற்றவங்க வந்து நம்மளை ஏற்றுக்கொள்கிறார்களோ, எப்படி அவர்கள் கூட்டமைப்பாக பழகுகிறார்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மைண்ட் செட்டை வந்து செட் பண்ணிக்குவோம்.
மாற்றிக்கிறோம், மாற்றி
அப்ப என்ன ஆகும்னா, ஒரு விஷயத்துல ஒரு அத்துமீறல் நடக்கிறது, இல்ல ஒரு கேளிக்கையான விஷயம் நடக்கிறது, இல்லைன்னா ஒரு ஒரு சிலுமிஷம் நடக்கிறதுனா அந்த இடத்துல எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. இதுக்கு பைஸ்டாண்டர் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்காங்கன்னா இது ஒரு சின்ன அத்துமீறல் மாதிரி தான் தெரியும். பட் அது என்ன பண்ணுனா, மனசுல நம்ம போய் இதுல தடையிட வேண்டாம், நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம்னு இந்த சின்ன விஷயம் தான் சமுதாயமா குரல் கொடுக்கறதுல நம்மளை தடுக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, தனி மனிதருடைய சீரமைப்பும் தனி மனிதரோட நடவடிக்கையும் சமுதாயத்தை பொறுத்து அமைகிற ஒரு விஷயமா இருக்கு. இது ரெசிப்ரோக்கலா ஒருத்தரோட ஒன்னோட ஒண்ணு வந்து சார்ந்து இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதனால முக்கியமா நம்ம வந்து அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்இன்ஹிபிஷன், அதாவது அந்த இடத்துல வந்து சுய மற்றும் வெட்கமற்ற துணிகரம். அதுல வந்து சுத்தமா வந்து இதுல வந்து ரொம்ப முக்கியமா உளவியல் ரீதியா ஒரு விஷயம் என்னன்னா, behaviours are shaped by reinforcements.
சரி,
அப்ப என்ன ஆகுதுன்னா, தனி மனிதராகவும் சரி ரெண்டு சிஸ்டம்ஸ் ஒர்க் ஆகுது சார்.
ஓகே.
ஒன்று வந்து நம்மளோட இன்டர்னல் சிஸ்டம், மன ரீதியா நான் என்ன மாதிரி எண்ணங்களை நான் புகுத்துகிறேன், எந்த மாதிரி எண்ணங்களை நான் உட்கொள்ளுகிறேன், செலுத்துகிறேன், என்ன மாதிரி எண்ண எண்ண அலைகள் எனக்கு பாவித்து நான் வருகிறேன், அதாவது எதிர்ப்பாளரனை பார்த்தால் நான் எப்படி அவங்கள யோசிக்கிறேங்கிறது யோசனை அலைகள் வெளியே தெரியாது, ஆனா அந்த யோசனைகள் மீது தான் செயல்பாடுகள் அமையும். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒன்னு இன்டர்னல் சிஸ்டம், இன்னொன்னு ரொம்ப முக்கியமான எக்ஸ்டர்னல் சிஸ்டம். இது ரெண்டுத்துக்கும் பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாருமே ஒழுக்கமா இருக்கிற மாதிரி நமக்கு வெளிப்படையா தெரிஞ்சாலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நான் அத்துமீறுவேனா என்ற கேள்வி ஒண்ணு இருக்கு. அதுக்கு வந்து முக்கியமா அந்த கட்டமைப்புகள் சரியா இருக்கணும். எக்ஸ்டர்னல் சிஸ்டம் வந்து எப்போ ஒரு ஸ்ட்ராங் இன்ஹிபிஷன் கொடுக்குதோ, ஒரு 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 பனிஷ்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குதோ, இமீடியட்டா அங்க வந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய இவங்க ரெண்டு பேரும் பகிர்ந்த விஷயத்துல பார்த்தோம்னா தண்டனைகள் எங்கே கடுமையா மக்களுக்கு நம்ம என்ன வெளிப்படுத்துறோம். இப்ப இந்த மாதிரி குற்றங்கள் குற்றம் நடக்குது, குற்றம் நடக்குது, குற்றம் நடந்தது நடந்துட்டே இருக்கு. ஆனா இதற்கான சமுதாயமாகவோ அரசாகவோ இல்ல ஒரு குழுமமாகவோ நாம் எந்த விதமான தாக்கத்தை நாம் செய்கிறோம், என்ன விதமான தண்டனைன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒன்றும் பதிலே ஒன்றும் யாரும் சொல்ற மாதிரி தெரியல. இப்ப இந்த மாதிரி நிலைமையில் நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு அச்சுறுத்தும் நிலைமையை நம்ம ஏற்படுத்துகிறோம். அந்த பேலன்ஸ் ரொம்ப தடுமாறுது. மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா டீஹியூமனைசேஷன் ஆஃப் the victim. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அழிந்து வரும் கோட்பாடுகளும் வளமையும். அப்போ வந்து tamilnadu வந்து ஸ்டேட் ஆஃப் மர்டரர்ஸ் ஆயிடுச்சுன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு தமிழராக இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே நம்ம தமிழ் பேசுறோம்னாலே அது ஒரு இழிநிலை தான். ஏன் வந்து நம்ம வந்து இப்படி வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையை நம்ம வறியவர்கள், யார் வறியவர்கள், தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாத பிள்ளைகள், சிறு சிறுவ சிறுவர்கள், வலிமை குறைந்தவர்கள், வயதானவர்கள், யாரெல்லாம் சமுதாயமா நம்ம பேணி காத்து அவர்களுக்கு வந்து ஒரு வளமையையும் பாதுகாப்பையும் கொடுக்கணுமோ இவங்களெல்லாம் அடிச்சு சாப்பிட்டா பரவாயில்லங்கிறத இந்த எக்ஸ்டர்னல் சிஸ்டம் வந்து அவங்க பிஹேவியர் மூலமா காட்டினாங்கன்னா கண்டிப்பா இந்த பிஹேவியர் ரீஎன்ஃபோர்ஸ் ஆகும்.
வலிமை குறைந்த குழந்தைகள், குலை பாதுகாப்பு கொடுக்கணுமோ கொடுக்கணும்.
ஸோ இந்த மூணு முக்கியமான விஷயங்கள், ஒன்று வெக்கமற்ற துணிகரம், சுய மற்றும் சமுதாய பொறுப்பின் தட்டி கழிப்பு அண்ட் அவமதித்தல், மூன்றாவது மனித தன்மை இழப்பு. இந்த மனித தன்மை இழப்பு என்பது தானா நடக்கிறது கிடையாது, இதை நம்ம வர வச்சுக்கிறது. மக்கள் மாக்களா ஆகிறதுக்கு காரணம் இந்த எண்ண அலைகள் நான் ஓட்டுறேன் இல்லையா, இந்த மாதிரி எண்ண அலைகள் எனக்கு நேரம் கிடைக்குது, வாய்ப்பு கிடைக்குது, என்னை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க, இதுல இருந்து சலுகைகள் மூலமா என்னால் வெளிவர முடியும் என்று அந்த அசட்டு நம்பிக்கையும் அந்த துணிச்சலும் தான் அவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்குது. இது எது கொடுக்குதுன்னா இந்த எக்ஸ்டர்னல் சிஸ்டம்ஸ் கொடுக்குது.
அதாவது நம்முடைய புறச்சூழல்கள், நம்மை சுத்தி இருக்கிற புறச்சூழல்கள்.
ஆமா, முக்கியமா நம்மளை ஆளுகிற, நாம் யார்கிட்ட நம்மளை பாதுகாக்கிற பொறுப்பை நாம் கொடுக்கிறோமோ அவங்க வந்து அதை இப்ப வந்து வீட்டுல தப்பு செய்யறாங்கன்னா பிள்ளைங்களை யார் கண்டிப்பா?
தாய் தந்தை, பெற்றோர்கள்,
பெற்றவர்கள் பெரியவர்கள் கண்டிப்பது அவர்களுக்கான உரிமை, அவங்களுக்கான தகுதி. இதே வந்து ஒருத்த ஒரு ஒரு நபர் வந்து தப்பு செய்யறாங்க, ஒரு சமுதாயத்துல தப்பு செய்யறாங்க, ஒரு வறியவரை வா வாட்டுறாங்க, இல்ல அவங்களை வந்து மானபங்கப்படுத்துறாங்க, இல்ல அவங்கள வந்து யூஸ் பண்றாங்க, அபியூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சா ஏ ஆமா, அப்ப பாதுகாக்க வேண்டிய சிஸ்டம்ஸ் எல்லாம் ஒழுங்கா இல்லைன்னா மக்களுக்கு போய் ரிப்போர்ட் பண்றதுக்கே பயமா இருக்கு.
அட்லீஸ்ட் அட்ராசிட்டி அபியூஸ்.
இவங்க சொன்ன மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் சார். ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒழுக்கக்கேடுகளில் ரொம்ப நம்ம தவறுகிறது தனி மனிதர்களா வந்து என்னன்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயங்களில் ஒழுக்கக்கேடுகளை நாம் பொறுத்து கொள்வதுதான் காம்ப்ரமைஸ். இந்த காம்ப்ரமைஸ் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா சின்ன விஷயங்கள், ஒழுக்க நிலைகளில் சின்ன விஷயங்களில் நாம் தவறுகிறது பெரிய விஷயங்களில் நம்மை அனுமதிப்பதற்கு நம்மளுடைய சு நம்மளுடைய மனதை வந்து அது தயார்படுத்துகிறது.
யாழினிட்ட மிக முக்கியமான கேள்வி. நீங்கள் பேசுகின்ற போது த ரெசிப்ராக்கல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க. பரஸ்பரம் மனம் விட்டு பேசுவது என்று நான் சரியாக புரிந்திருக்கிறேன், அப்படித்தானே?
ஆமா,
இந்த விஷயத்தில் இன்றைக்கு மாறி வரும் களச்சூழல் பிள்ளைகளோடு தாய் தந்தை பேசுவதில்லை, பணி நிமித்தமாக நேரம் இல்லை, பேசுறதில்லை. இன்னும் சில குடும்பங்களில் அப்பாவை கொண்டா அதிகமான பயம், உங்கள் வீட்டு புள்ள மாதிரி இல்லை, எங்கள் வீட்டு புள்ள அப்பாவை கொண்டா அப்படியே பயந்துருவாங்க. இந்த மாதிரியான ஒரு ரெசிப்ராக்கல், பரஸ்பரம் மனம் விட்டு பேசுவது, தேசங்களுக்கிடையான பேச்சு, எல்லை தகராறுகளுக்கிடையான பேச்சு, வீடுகளில் உறவுகளுக்கிடையான பேச்சு, இது மட்டுப்படுத்தப்பட்டதாக நீங்கள் அறிகிறீர்களா? உங்களிடத்தில் கேள்வி, எப்படி பார்க்கிறீர்கள்?
கண்டிப்பா. அதாவது குவாலிட்டி டைம் வீட்டில் பிள்ளைங்க வந்து பா ஸ்பெண்ட் பண்றது ஒன்று சார். ரெண்டாவது வந்து பிள்ளைகள் வீட்டில் பார்க்கும்பொழுது எந்த மாதிரி மரியாதை கோணல்களை அவர்கள் பார்க்கிறார்கள். வீட்டில் உள்ள பெண்கள், வயதானவர்கள், சிறியவர்கள், எஸ்பெஷலா விமன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பேட்ரியாக்கல் சொசைட்டி, மேஜரா மென் தான் மேஜர் ரோல்ஸ் பிளே பண்றாங்க. அப்ப நம்ம சமுதாயத்தில் பெண்களை நாம் எப்படி போற்றி பாதுகாக்கிறோம்? அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அக்காவா தங்கச்சியா நீங்க பாத்துக்கணும், கவனமா இருக்கணும், நீங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், அரணா இருக்கணும். இப்ப நம்ம வீட்டுல மாதிரி தானே மத்தவங்க வீட்லயும் அவங்களையும் நம்ம மரியாதை கொடுக்கணுங்கிறது.
நம்ம வீடு தானே எல்லா வீடும், நம்ம பிள்ளைகள் மாதிரி தானே.
ஆமா, சொல்லி வளர்க்கறது மட்டும் இல்ல, செய்தும் காட்டினார்கள். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பிராக்டிக்கலே கிடையாது.
பிராக்டிக்கலா இல்லை இல்லை இல்லை,
அங்க வந்து பிராக்டிக்கலே கிடையாது. வீட்டில் அவர்கள் பார்க்கிற வேண்டும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத கழிவுகளை நம்ம வந்து உட்கொண்டோம்னா தேவையில்லாம நம்ம வந்து நோய்க்குள்ளதான் ஆகுவோம்.
டாக்ஸிக்.
ஆமா, இதேதான் எண்ணங்களுக்கும். பிள்ளைகள் வந்து போதிய அளவுக்கு மானிட்டரிங் பராமரிப்பு இல்லைன்னா கண்டதை பார்ப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கண்டதை டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து சரிவர அவங்களை வழி நடத்துவதற்கு கூட இங்க வந்து நமக்கு நேரமோ இல்லை அவகாசமோ இல்லை. அப்ப அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும்னா, இப்போ மனதில் இருக்கிற வக்கரங்கள் செயலாக தெரியும் போதுதான் நமக்கு வந்து அது வெளிப்படுகிறதே தவிர அவங்க எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குது. இப்போ எல்லாருமே நம்ம இதை பார்த்துட்டு இருக்கவங்களாம், ஒரு பெண்ணை நான் எவ்வாறு பார்க்கிறேன், மதிக்கிறேன், அது வந்து படிப்பு சம்பந்தப்பட்டதோ இல்லைன்னா அவர்கள் எந்த உயர்ந்த பதவி சம்பந்தப்பட்டதோ கிடையவே கிடையாது. இது ஒரு ஒழுக்க நெறி சம்பந்தப்பட்ட, ஒரு மரியாதை சம்பந்தப்பட்ட.
திருப்பி சொல்லுவேனால் யாழினி, உங்கள் நம்பிக்கை பற்றி எனக்கு தெரியாது. இது ஒரு இறையியல் தத்துவம் என்றே நான் பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கை பற்றி எனக்கு தெரியாது. அப்படித்தானே திரு பொன்வில்சன்?
ஆமாம்.
சக சகோதரியை, சக தாயை, சக பிள்ளைகளை பார்க்கின்ற போது அவர்கள் மீது நாங்கள் கொண்ட நம்பிக்கையும் பண்பும் ஒரு இறையியல், இறைவனை நம்புவதற்கு ஒப்பாக இருக்க வேண்டும். அப்படித்தானே?
ஆமா,
அப்படிதான் நான் பார்க்கிறேன். நீங்கள் அது அது சரியான கருத்தா?
அதாவது அடிப்படையில வந்து ஒருவருக்கொருவர் மனித நேயத்தோடு பழகுவது, அன்பு கூறுவது, மரியாதை செலுத்துவது, பாதுகாப்பு செலுத்துவது, இது வந்து நம்மளுடைய அடிப்படை மனித கடமை.
மனி பரவாயில்லை, அப்படி எடுத்துக்கலாம். மனிதத்தன்மை, மனித ஹியூமனிடேரியன், இன்ஃபிடலா இருக்கலாம், the own believe, நான் கண்டிப்பாக அவர் நம்ப மாட்டார்கள்.
ஆமா ஆமா
ஆனாலும் சுயாதீனமான கட்டுப்பாடும் வெக்கமும் மானமும் அவர்களுக்குள் இருக்கும்.
ஆமா,
வெக்க மானத்தை விட்டவன் தானே இந்த செயலை செய்வான். பள்ளி ஆசிரியர் தன்னுடைய பிள்ளைகளை பாலியல் பலாத்காரத்துக்கு போட்டால் அவனுக்கு வெக்கமும் இல்லை, மானமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
நாளை மாட்டிக்கொண்டால் கேவலப்பட்டு நிற்பனும் என்கின்ற ஒரு மிருகத்தை விட ஒரு மோசமான எண்ணத்தில் தான் அவன் இதை செய்வான்.
ஆமா.
யாழினி,
அதாவது மாட்டிக்கொள்வோம் என்ற பயமும் இல்லை, மாட்டிக்கிட்டா இதுல இருந்து நம்ம ஈஸியா தப்பிச்சு கொள்ளுவோங்கிற எண்ண ஓட்டங்களும் இருக்கு. இதுக்கு வந்து மற்ற சிஸ்டம்ஸ் எல்லாம் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றதுனாலதான் அவங்க இவ்வளவு துணிகரமா அவங்க அதை பண்ண முடியுது.
சிஸ்டம் செயல் பண்ணுது.
ஆமா.
வேற எதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆஹ் இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சிந்தனை ஓட்டங்கள் வந்து நமக்கு நெறிப்படுத்துதல் வேணும் அப்படின்னு. இது எங்க இருந்து நமக்கு ஆரம்பிக்கணும்னா சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய முக்கியமா குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சு கல்வி நிறுவனங்களிலிருந்து வேலை பார்க்கும் இடங்களிலிருந்து நம்ம எல்லாமே சுய பரிசீலனைக்குள்ள நம்ம போக வேண்டியது அவசியம். நான் அதாவது கவர்மெண்ட்டு பெரிய சிஸ்டம்ஸ் ஒன்று அவங்க தாக்கம் அவங்க பார்க்குறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். நான் எப்படி அதை பார்க்குறேன், நான் எப்படி இப்போ நான் இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் மாட்டிக்கொண்டேன் என்றால் நான் எந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸை கொடுப்பேன், நான் போய் அதுக்கு உதவி செய்வேனா, இல்லை அதில் பங்கேடு பண் பங்களிப்பேனா, இல்லைன்னா நான் வந்து எதிர்ச்சி கேள்வி கேட்பேனா அப்படிங்கிற முக்கியமான கேள்வி இருக்கு. இது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா சார், ஒரு கலெக்டிவ் மைண்ட் செட் இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம எல்லாருமே ஒரு வெஸ்டர்னைஸ்ட் போக்கில் இண்டிவிஜுவல் மைண்ட் செட், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு பிரச்சனை வரக்கூடாது. இப்போ அவங்க வீட்டில் வந்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு விபரீதம் நடந்துச்சு, நமக்கு எதுக்கு, நம்ம ஏன் போய் கேட்பானா? முந்தி அப்படி இருக்காது.
சந்தோஷம் வேற படுறாங்க. அப்படி இல்லை, சந்தோஷம் வேற படுறாங்க.
அது அடுத்த கட்டம் சார். அது இன்னும் வந்து ஒரு மதி மனித தன்மை இழப்பு.
கொடு ஒரு கொடூரமான மனநிலை, ஒரு கொடூரத்தன்மை உள்ள
கொடூரமான.
ஆமா.
மனநிலை.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கலெக்டிவ் மைண்ட் செட் எப்பெல்லாம் போதும், மனிதர்களாகிய நாம் கூட்டமைப்பில் பிறந்தவர்கள், வாழ பழகுகிறவர்கள், அப்படி மட்டும்தான் நம்மளால கிளர்ச்சியாய் வாழ முடியும். எங்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக்கா நான் எனக்குன்னு நினைக்கிறோனோ அப்பெல்லாம் என்ன ஆகும்னா ரொம்ப இந்த சுபாவ உணர்வுகளுக்கு நாம் உயிர் கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். இதெல்லாம் நார்மல் ஹியூமன் இன்டென்ஷன்ஸ், இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா அதிகரித்து அதன் மீது நம்ம என்ன பண்றோம்னா அதை ஊட்டி ஒரு எப்படி ஒரு மரத்தை ஒரு விஷச்செடியை நம்ம தண்ணி ஊத்தி வளர்க்குறோமோ அப்படி நம்மளோட சிந்தனைகள், செயல்கள், செயல்பாடுகள், பேச்சுக்கள், நாம் பார்க்கிற விஷயங்கள், கேட்கிற விஷயங்களில் எல்லாம் இதை ஒரு கேளிக்கையாக எடுத்துக்கொள்ளும்.
பீயிங்
செக்ஸ் வந்து வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கேளிக்கை விஷயமாக, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக அந்த மாதிரிலாம் கிடையாது. அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப தூய்மையான ஒரு ரொம்ப ஆமா புனிதமான ஒரு விஷயமா கருதப்படணும்.
புனிதமான ஒன்று, புனிதமான புனிதமான ஒன்று, புனிதமான.
யாருக்கெல்லாம்னா சின்ன வயசுல இருந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நம்ம குடும்பத்துல அப்பெல்லாம் சொல்லி தான் வளர்த்தாங்க.
ஏ இப்போ நம்பிக்கை கொண்ட எல்லா சமூகமும் அதை ஒரு பூசை புனஸ்காரணத்தோடு தானே அந்த வாழ்வியலை ஆரம்பிக்கிறார்கள். அதன் முதற்படி செக்ஸ் தானே, ஆணும் பெண்ணும்.
ஆமா
அது எவ்வளவு புனிதமான ஒன்றாக இருக்கும், அதில் எந்த அளவுக்கான விளைவுகள் இருக்கும், எவ்வளவு குழந்தை பிறக்கிறது, எவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது, அதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய இன்றைக்கு மாறி ஒரு கலாச்சாரம். சென்னையை பொறுத்தவரை ஒன்றை சொல்கிறேன்,
சார், இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கேஷுவல் செக்ஸ், அதாவது யார் வேணா யார் கூட வேணா இருந்துக்கலாம், பரவாயில்ல, காம்ப்ரமைசஸ், நிறைய வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி பேர்ல என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப அந்த லைன் பவுண்டரிஸ் ஆஃப் எவ்வளவுதான் நம்ம அலோவ் பண்ணோம் பண்ணக்கூடாதுங்கிறத ரொம்ப டைல்யூட் பண்ணி பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பாயிண்ட்ல எதுவுமே தப்பில்லைங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு அவர்கள் ஊன்றுதல் தள்ளப்படுகிறது.
ஒன்றை சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட போகிறேன். மாறி வரும் சென்னை டிஸ்கோத்தே கலாச்சாரம், மனையாளை கார் சாவியை போட்டு ஐரோப்பா நாடுகளில் இராணுவ மக்களோடு சேர்ந்து மாற்றிக்கொள்ளும் மோசமான கலாச்சாரம் சென்னையில் நடக்கிறது என்ற செய்தி உங்களை அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஆமா சார், இதெல்லாம் சுயத்துக்காக நம்ம ஏற்றுக்கொள்ளுகிற விஷயங்கள். அதெல்லாம் வேணும்னே நம்மளோட சுய இன்பத்துக்காக நம்ம காம்ப்ரமைஸ் வேணும். அதாவது நம்ம மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு சார், நமக்கு தெளிவா தெரியும். அதாவது ஆறு மாச குழந்தைகள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆறு மாச குழந்தைங்கள்ல இருந்து நல்லது கெட்டதை அதுங்களால புரிஞ்சுக்க முடியும், விவரிச்சு அவங்களுக்கு அவங்க சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஆறு மாத குழந்தைகளிலிருந்தே அவங்களுக்கு வந்து அழகா இது நல்லது, இது வேணாம், இது வேணும்னு சொல்ல தெரியுது.
கெட்டது
அப்ப நம்ம என்ன பண்றோம், வேணுமென்றே நம்மளுடைய மனசாட்சியை மழுங்கடிக்கிறோம். நம்மளுடைய சுய லாபத்திற்காக, இன்பத்திற்காக நம்ம பண்ணுகிற இந்த மாதிரி விஷயங்கள் தான் அல்லத்தட்டி யாரை வேணா நம்ம வறியவர்களை நம்ம மேற்கொள்ளலாம், வல்னரபிள் பீப்புளை நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம், அது பரவாயில்லங்கிற மனப்போக்க அது வந்து ஒரு பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்கா நமக்கு இப்ப மாறிட்டு வருது.
பேசுவோம் இன்னும். யாழினி, இறுக்கமான மனதோடு நேரமும் எங்களுக்கு துரோகம் பண்ணுது. சொல்லுங்க, நிறைவு கருத்தை சுருக்கமாக ஒரு மூன்று நிமிடம்.
முக்கியமா மூன்று விஷயங்கள் சார். ஒன்று வந்து எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்க நபர்களாவது சுய பரிசீலனையில் ஈடுபட வேண்டும். நான் எப்படி வந்து நான் அந்த நிலைமையில இருந்தா ஒரு பெண்ணை நான் எப்படி பார்க்கிறேன், இதை வந்து கொஞ்சம் கூட நம்ம பாரபட்சமே இல்லாம ரொம்ப ஆனஸ்டா ரிப்ளை பண்ணாலே எனக்கு பதில் தெரிஞ்சிரும். ரெண்டாவது, இப்ப நான் பார்க்கிற விதமாக என் வீட்டு பெண்களை மற்றவர்கள் பார்த்தால் எனக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்டா நமக்கு பதில் வந்துரும்.
ஏன்னா நான் என்ன வேணா எக்ஸ்கியூஸ் கொடுத்தாலும் மற்றவர்கள் நான் நேசிக்கிற பெண்களையோ நான் பா என் பாதுகாப்பிற்கு உரிய பெண்களையோ பார்க்கிற விதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நான் பார்க்கிற விதமா அவங்க பார்த்தா எனக்கு பரவாயில்லையானா அப்பவே நமக்கு வந்து ஏன்னா சுய பரிசீலனை வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால நான் இதை சொல்றேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஒழுக்க சீர்படுத்துதல். இது வந்து எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? எல்லா சிஸ்டம்ஸ்ல இருந்தே ஆரம்பிக்கணும் சார். வெறும் இன்டர்னல் சிஸ்டம் மட்டும் ஒழுங்கா இருந்து எக்ஸ்டர்னல் சிஸ்டம் சரியில்லை. அதாவது சுயம், குடும்பம், அவ சுற்றுச்சூழல்கள், இது இல்லாம பெரியமா பெருசா பாதுகாக்கிற பெரிய பொறுப்பில் இருக்கிற குழுமங்கள், அரசு, காவல்துறை, இந்த மாதிரி குழுமங்களும் சேர்ந்து இணைந்து பண்ணாதான் அந்த சிஸ்டம்ஸ் ஒழுங்குபடும், அந்த சிஸ்டம் வந்து ஸ்மூத்தா ஒர்க் ஆகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா ஒரு அடக்குமுறைக்குள்ளும் ஒரு வெளியே சொல்லாத முறைக்குள்ளும் ஒரு வன்முறைக்குள்ளும் தான் இது போய் நம்மளை நிறுத்தும். மூன்றாவது முக்கியமான விஷயம் சமுதாய பொறுப்புடைமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை. அதாவது சின்ன சின்ன விஷயங்களில் சீர்கேடுகளையும் ஒழுக்கத்தையும் தட்டி கழியாமை என்பது நம்மளுடைய மனித பொறுப்பா இருக்கு. அந்த விஷயங்களில் நாம் சின்ன சின்ன விஷயத்துல அசட்டையாய் நாம் எடுத்துக்கொள்ள விஷயங்கள் பரவாயில்ல இதுதானே அப்படின்னு நம்ம அசட்டையா பொறுத்து கொள்ளுகிற, அனுமதிக்கிற, சகிச்சுக்கிற விஷயங்கள் தான் பெருசா போய் நாளைக்கு பிரச்சனைகளா முடியுது. ரெண்டாவது, இந்த ரெண்டு சிஸ்டம்ஸ்க்கும் உதவுறது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து இன்டர்னலா சார், அதாவது நம்ம சிந்தனை ஒழுக்கங்கள். ரெண்டாவது வந்து வெளியில என்னென்னலாம் எனக்கு வந்து புறச்சூழலில் என்னென்னலாம் இந்த சீர்கேட்டு மனநிலைமைக்கு என்னை தள்ளுகிறது, அது வந்து நான் பார்க்கிற விஷயங்களா இருக்கலாம், நான் வந்து பிரயோகிக்கிற விஷயமா இருக்கலாம், இல்லை நான் நான் நட்பு வட்டாரங்களில் இருக்கலாம், போதை வஸ்துக்களாக இருக்கலாம்.
புறச்சூழல்.
எது என்னை இந்த மாதிரி ஒரு இழிநிலை மனநிலைக்குள் தள்ளுகிறது என்பதை உணர்ந்து அதை வந்து அகற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒரு சேஞ்ச் வேணும்னு வச்சுக்கோங்க சார், ரெண்டு நிலைமைகள்ல மாற்றம் ஏற்படுத்தணும். ஒண்ணு, நம்ம நல்லதை தேடி போகணும். ரெண்டாவது, தேவையில்லாததை அகற்றணும்.
ஆகட்டணும்.
இது வந்து சுயமா சுயாதீனமா யோசிக்கிற எல்லாரும் பண்ண வேண்டிய கடமை. இல்லைன்னா கண்டிப்பா இப்ப இருக்கிற நிலைமைக்கு நம்மளாம் மக்கள் மாதிரி இருப்போமே தவிர மக்களோட மனநிலைமையில தான் நம்ம வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக சிறப்பு, ரொம்ப அழகா பேசுனீங்க.